ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல சுமார் நூத்தி இருபதுக்கும் அதிகமான நபர்கள் தான் இருக்கும். அத்தனை பேர் எல்லாருடைய கால்லையுமே விழுந்து அவங்க பாதத்தை தொட்டு மன்னிப்பு கேட்டு கதறி கதறி அழுத தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரா இருக்கிற Vijay. இப்படி இருக்க இந்த இடத்துல தான் பாத்தீங்கன்னா யாருமே எதிர்பாராத மிகப்பெரிய திருப்பம், ட்விஸ்டான சம்பவமே நடந்திருக்கு. அதாவது நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி தற்போது பாதிக்கப்பட்டவங்க மக்கள் எல்லாருமே அவங்க எல்லாருமே சொன்ன விஷயம் தான் பாத்தீங்கன்னா தற்போது ஒட்டுமொத்த இணையத்திலையுமே பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதனால தற்போது ஆளும் திமுக அரசு பாத்தீங்கன்னா அவங்க பயங்கரமான அப்செட். ஏன்னா அவங்க நினைச்சது ஒண்ணு, தற்போது Vijay அவர்கள் எல்லாரையுமே பனையூர் வீட்டுல கூப்பிட்டு சந்திச்சப்ப அங்க நடந்தது ஒண்ணு அப்படின்னு தற்போது தமிழக மக்கள் யாருமே எதிர்பார்க்காத சம்பவம் தான் நேற்று Vijay அவர்கள் பனையூர் வீட்டுல பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையுமே சந்திக்கிறப்ப அங்க நடந்திருக்கு. ஸோ அப்படி Vijay அவர்கள் சுமார் நூத்தி இருபது பேர் அவங்க எல்லார் கால்லையுமே விழறதுக்கு என்ன காரணம்? ஏன்னா பாதிக்கப்பட்ட குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நாற்பத்தி ஒரு குடும்பம் மட்டும்தான் இருக்கு. ஆனா Vijay அவர்கள் சுமார் நூத்தி இருபதுக்கும் அதிகமாக தான் இருக்கும். அத்தனை பேர் காலில் Vijay அவர்கள் விழுந்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தகவல்கள் வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ எதுக்காக Vijay அவர்கள் அவ்வளவு பேர் காலில் விழுந்திருக்காரு? அது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட குடும்பம் எல்லாருமே Vijay அவர்களை நேர்ல பார்த்திருக்காங்க. அவங்க எல்லாருமே தற்போது சொல்லக்கூடிய விஷயம் தமிழக மக்கள் எல்லாருமே கேட்டு அதிர்ச்சி அடைகிற மாதிரி இருக்கு. ஸோ இதுல கடைசியா மிகப்பெரிய அளவுல தற்போது திமுக அவங்களே பாத்தீங்கன்னா பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சு கதற ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி என்ன நடந்திருக்கு நேத்து பனையூர் Vijay அவருடைய வீட்டுல சந்திச்சவங்க அந்த இடத்துல என்னென்ன சம்பவங்கள் நடந்துச்சு அப்படின்னு எல்லா விவரத்தையும் தெளிவா இந்த வீடியோவுல இப்ப பார்க்கலாம். வீடியோவை நீங்க கொஞ்சம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது Vijay அவர்கள் அவருடைய பனையூர் வீட்டுக்கு பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு நிவாரணம் தரப்போறாரு, ஆறுதல் சொல்ல போறாரு அப்படின்னுமே ஆரம்பத்துல இருந்தே Vijay அவருடைய ஹேட்டர்கள் அவங்க எல்லாருமே சொன்ன விஷயம் ஒண்ணுதான். பாதிக்கப்பட்டவங்களை Vijay அவர் தான் நேரடியாக போய் பார்க்கணுமே தவிர அவங்கள இங்க வர வைக்கிறது சரியில்லை, Vijay செய்யறது ரொம்ப பெரிய தவறு, இதுக்கு கண்டிப்பா Vijay அவருக்கு சரியான பாடம் கிடைக்கும், பாதிக்கப்பட்டவங்க கண்டிப்பா Vijay அவருக்கு பாடம் கற்பிச்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை karur ல இருந்து எல்லா பாதிக்கப்பட்ட மக்களும் சென்னையை நோக்கி வர்றப்ப இந்த தகவல்கள் பாத்தீங்கன்னா தொடர்ந்து வெளிவந்த வண்ணம் இருந்துச்சு. இப்படி இருக்க நேற்று தான் பாத்தீங்கன்னா Vijay அவர்கள் நட்சத்திர ஓட்டல்ல அவங்க எல்லாரையுமே தங்க வச்சு, எல்லாருக்குமே தனித்தனி அறை தான் தங்க வச்சு பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையுமே நேரடியாக வரிசையாக பார்க்க வந்திருக்காரு. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் ஒரே குடும்பத்துல மூணு பேர் பாத்தீங்கன்னா அவங்க காலமாயிருக்காங்க. அவங்கள தான் ஃபர்ஸ்ட் Vijay அவர்கள் பார்த்திருக்காரு. ஸோ அந்த குடும்பத்தார்களை நேரடியாக பார்த்த Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அங்க அந்த குடும்பத்தார்கள் சார்பில் கிட்டத்தட்ட ஐந்து ஆறு பேர் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருடைய கால்லையுமே Vijay அவர்கள் மாத்தி மாத்தி விழுந்திருக்காரு. அதாவது ஒரு குடும்பம் சார்பில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கும்பலா வந்திருந்தா எல்லார் காலையுமே பொதுவாக Vijay விழல.
ஒவ்வொருத்தர் காலையுமே விழுந்து விழுந்து விஜய் அவர்கள் கதறி கதறி அழுது கண்ணீர் விட்டு துடி துடிச்சு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம நடந்த சம்பவம் என்னையும் மீறி எனக்கு அறியாமலே நடந்த சம்பவம், ஒரு விபத்து மாதிரி நடந்த சம்பவம் இப்படி நடக்கும் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா இதுக்கு நான் விட்டிருக்க மாட்டேன், இந்த கூட்டத்தையே நடத்தியிருக்க மாட்டேன். ஆனாலுமே நடந்த சம்பவத்துக்கு உங்களுக்கு ஏற்பட்டிருக்க இந்த மிகப்பெரிய இழப்புக்கு கண்டிப்பா முழு பொறுப்பை நானே ஏத்துக்கிறேன் அப்படின்னு அந்த மூணு பேரை பறி கொடுத்த அந்த குடும்பத்தார்களுக்கு விஜய் அவர்கள் மாசம் மாசம் அஞ்சாயிரம், கல்யாணம், கல்வி, வேலை இப்படி என்ன உதவி வேணுமோ என்கிட்ட கேளுங்க, எல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்நாள் முழுக்க நானே இருந்து உங்களுடைய மகன் போல பிள்ளை போல செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு அந்த வாக்குறுதியை விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ ஒரே குடும்பத்துல மூணு பேர் இறந்து போயிட்டாங்க. ஸோ அதனால அவங்களுக்காக விஜய் அவர்கள் அந்த குடும்பத்தார்கள் எல்லாருக்காலையுமே விழுந்திருக்காரு அப்படின்னு பார்த்தா இப்பதான் பாத்தீங்கன்னா தகவல் ஒண்ணு ஒண்ணா வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அங்க நேத்து விஜய் அவரை நேரடியாக போய் அங்க பார்த்த எல்லாருமே இதே விஷயத்தை தான் ஒரு ஒருத்தரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் எங்களை பார்த்ததுமே எங்க எல்லாருடைய கால்லையும் விழுந்துட்டாரு. அதுவும் குடும்பத்திற்கு ஒருத்தர் ஒரு பெரிய நபர் அவருடைய கால்ல மட்டும் விஜய் அவர்கள் விழல, அங்க வந்திருந்த எல்லாருடைய கால்லையுமே விழுந்திருக்காரு. சின்னவங்க பெரியவங்க வயசு வித்தியாசம் பார்க்காம கூட எல்லாருடைய பாதிக்கப்பட்டவங்க எல்லாருடைய கால்லையுமே விழுந்து விஜய் அவர்கள் மன்னிப்பு கேட்டிருக்காரு அப்படின்னு இந்த திடுக்கிடும் தகவலை தற்போது கரூர்ல இருந்து அங்க விஜய் அவரை போய் பார்த்த பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே ஒரே மாதிரி இந்த விஷயத்த சொல்றாங்க. எல்லாருடைய கால்லையுமே விஜய் அவரை விழுந்திருக்காரு அப்படின்னு. சோ இந்த விஷயத்த கேட்கிறப்ப நமக்கே பாத்தீங்கன்னா மனசு எங்கேயோ பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வலிக்கதான் செய்யுது. ஏன்னா நடந்தது விஜய் அவர் திட்டம் போட்டு நடத்தின விஷயம் கிடையாது. இது ஒரு விஜய் அவர்கள் கைமீறி ஒருவேளை சில விஷயங்கள் அவங்க நடத்தின விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ந்து மக்கள் எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தருணத்துல விஜய் அவர்கள் நேரடியாக இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு அவர் காரணமாக இல்லை அப்படின்னாலும் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்குமே அவர் கூப்பிட்டு ஆறுதல் சொன்னது மட்டும் இல்லாம காலில் விழுந்து எல்லாருடைய கால்லையுமே வந்தவங்க எல்லாருடைய கால்லையுமே விஜய் அவர்கள் விழுந்திருக்காரு. இது நிச்சயமா எந்த ஒரு அரசியல்வாதியும் இப்படி செய்வாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக பாத்தீங்கன்னா இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா விஜய் அவர்கள் உண்மையாகவே பாத்தீங்கன்னா அந்த நாற்பத்தி ஓரு பேர் அவங்களுடைய அந்த நிலைமைக்கு நம்ம தான் காரணமோ அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் வருத்தப்பட்டிருக்காரு. நாளடைவுல சாப்பிடாம தூங்காம அவருடைய உடம்பே பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுல மெலிஞ்சு போய் அடையாளம் தெரியாத அளவுக்கு முடி கூட வெட்டாம எந்த ஒரு சினிமா நடிகன் அப்படிங்கிற மாதிரி வெளிப்படுத்திக்கிற மாதிரியான அழகு சாதனம் எதையுமே பயன்படுத்திக்காம இதுவா விஜய் நாங்க திரையில பார்த்த விஜய் அப்படின்னு வந்தவங்க எல்லாருமே விஜய் அவர்களை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. அந்த கோலத்துலதான் விஜய் அவர்களும் வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க கூடியிருந்தவங்க கிட்டத்தட்ட அறைக்கு அறை ஒரு ஒரு ரூம்லயுமே எல்லாருமே தங்கியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே கணக்கு எடுத்தா கிட்டத்தட்ட நூத்தி இருபதுக்கும் அதிகமான நம்பர்ஸ் தான் வருது. அவங்க எல்லாருடைய காலையுமே விஜய் அவர்கள் விழுந்து மன்னிப்பு கேட்டு உங்களுடைய குடும்பத்துடைய அடுத்த எதிர்காலம் வாழ்க்கை எல்லாத்துக்குமே என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு தற்போது விஜய் அவர்கள் சொன்னது தற்போது கேட்கிற தமிழக மக்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற மாதிரி தான் இருக்கு. ஸோ பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே நேரடியா தற்போது வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா வீடியோ மூலியமா எல்லாருமே அவங்க அவங்க கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. ஒரு சில நொடி அந்த வீடியோகளை இங்க நீங்களே பாருங்க.
நாங்க எட்டு பேரும் போனோம். எட்டு பேர்த்துக்கு காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டாரு. கையெடுத்து கும்பிட்டுட்டு ரொம்ப அழுதுட்டாரு. நாங்க கூட தெம்பா இருக்கோம், அவர் ரொம்ப இழைச்சு போய் தான் இருக்கார். சாப்பிட்டாரா சாப்பிடலையா அது தெரியாது, பாவம்.
காலில் விழுந்து அழுத அழு யார் காலில்?
ஆமாங்க, அவங்க காலில் தான், அந்த பொண்ணோட அவங்க அம்மா காலில் எல்லாத்து காலிலையும் இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டாரு. நம்ம எப்படி அழுவோமோ அந்த நேச்சரில் தான் அழுதார். அவரு இவ்வளவு செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது அவர் சொந்த உழைப்புல வந்த காசு, மற்றவங்க காசெல்லாம் கிடையாது. இதை வந்து அவர் இவ்வளவு கேட்கணும்னு நம்ம கிட்ட ரிக்வஸ்ட் கிடையாது. ஆனா இவ்வளவு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கிறாருன்னா மனிதாபிமானத்துல தான் கேட்கறாங்க.
இல்லை, காலில் விழுந்தாலும் உங்களுக்கு எந்த எந்த மாதிரி தோணுச்சுமா?
நம்ம புள்ள விழுந்தா எப்படி மன்னிப்பு எடுக்குமோ அந்த மாதிரி தான் விழுந்ததுங்க. இப்ப
ரொம்ப இழைச்சிட்டாரு. முதல்ல இருந்த விஜய்க்கு நேற்று பார்த்த விஜய்க்கும் சம்மந்தமே கிடையாதுங்க.
எங்களுக்கு அவரை பார்க்கணும் அழுவாச்சியே வந்துச்சு. அவர் அவரை பா அவரை பார்க்கும்போது கொஞ்சம் எங்களுக்கு ஒரு மாதிரி தாங்க இருந்தது. ஏன்னா சினிமாவில் அவரை பார்க்கும்போது வந்துட்டு நல்ல போல்டாக இதாக வந்துட்டு இப்போ பார்க்கும்போது வந்துட்டு ஆளே வந்துட்டு முடியெல்லாம் வெட்டாமல் ஒரு மாதிரி இருந்தார்.
தம்பி ஃபோட்டோவை கொடுத்த உடனே அப்படியே அழுதுட்டாரு சாரு. எங்களுக்கே மனசு உடஞ்சிருச்சு. இருந்ததுக்கு இப்போ ரொம்ப ஆள் உடஞ்சிட்டாரு. அவர் கண்ணீர் தான் அவ்வளவும், பேச பேச அவ்வளோ கண்ணீர் விட்டார். நினச்சிக்காதீங்க, மன்னிச்சுக்குங்கன்னு ஆயிரம் மன்னிப்பு கேட்டாங்க. கால்லையும் விழுந்து, ஒவ்வொரு கால்லையும் விழுந்தாங்க சாரு. அவர் அவ்வளோ கண்ணீர் விட்டார். இருக்கு, பயமாக இருக்குது ஒரு பக்கெட்டு. எல்லாம் நிறைய பேர் கேள்விங்க கேட்குறாங்க, நிறைய பேசுகிறாங்க, விமர்சனங்கள் வருது.
அதாவது பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையுமே விஜய் அவர்கள் பனையூர் வீட்டுக்கு அங்க வர வச்சு அவங்க எல்லாரையுமே ஒரு ரெசார்ட்ல வச்சு பார்த்தாரு அப்படின்னுமே விஜய் செஞ்சது தப்பு தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் கடந்த இரண்டு நாட்களா இந்த நியூஸ் தொடர்ந்து வெளிவந்த வண்ணம் இருந்துச்சு. ஆனா இப்ப பாதிக்கப்பட்டவங்க யாருமே பாத்தீங்கன்னா விஜய் அவரை நேரடியாக பார்த்து அவர் மேல குற்றம் சுமத்தவோ இல்ல அவர் மேல தவறு அப்படின்னு ஒரு நபர் கூட சொல்லல. விஜய் அவரை நேரடியாக சந்திச்ச மக்கள் எல்லாருமே விஜய் அவரை இப்படி பாக்குறதுக்கு எங்களுக்கே மனசு கஷ்டமாக இருக்கு. நடந்த சம்பவத்துக்கு விஜய் அவர்கள் எங்க எல்லார் காலையுமே விழுந்து மன்னிப்பு கேட்டது எங்களால இத ஜீர்ணிச்சிக்க முடியாத அளவுக்கு, ஏன்னா குடும்பத்துல எல்லாருடைய காலையுமே அவர் விழுவார் அப்படின்னு சத்தியமா எதிர்பார்க்கல. எங்களுடைய குடும்ப எதிர்காலம் எல்லா உதவிக்கும் எல்லா நேரத்திலுமே நான் இருக்கேன், உங்க வீட்டு பிள்ளையாக நான் இருக்கேன் அப்படின்னு விஜய் அவர்கள் நம்பிக்கை கொடுத்ததே எங்களுக்கு மிகப்பெரிய அளவுல சந்தோஷமாக இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிடுச்சு, நாங்களே இந்த துயரத்துல இருந்து ஓரளவுக்கு மீண்டுட்டோம். ஆனாலுமே விஜய் அவர்கள் இந்த அளவுக்கு அவரு மனம் உருகி அவரு அழுத பாக்குறப்ப எங்களாலேயே தாங்கிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி விஜய் அவரை நேரடியாக பார்த்த மக்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா தொடர்ந்து விஜய் அவரை பத்தி பாசிட்டிவாகவும் நல்ல விதமாகவும் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா தற்போது திமுக அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சி தரும் விஷயமாக தான் இருக்கு. ஏன்னா நாற்பத்தி ஒரு குடும்பம் நேரடியாக Vijay அவரை நேரடியாக சந்திக்க போறாங்க, கண்டிப்பா அங்க ஏதாச்சும் பிரச்சனை நடக்கும், நாற்பத்தி ஒரு குடும்பத்தார்கள் எல்லாருமே விஜய் அவரை கண்டிப்பா திட்டி தீர்த்து அவரை கடுமையாக விமர்சனம் பண்ணுவாங்க, போயிட்டு வந்தவங்க எல்லாருமே விஜய் அவரை திட்டி தீர்ப்பாங்க அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. முக்கியமா விஜய் ஹேட்டர்ஸ்கள் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா எல்லாருமே வந்தவங்க எல்லாருமே சொன்ன விஷயங்கள் வேற. எல்லாருமே விஜய் அவரை பாராட்டி புகழ்ந்து தள்ளிக்கிட்டே இருக்காங்க. விஜய் அவர் கண்டிப்பா நல்லவர், அவருக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் போய் விஜய் அவரை நேரடியாக பார்த்துட்டு வந்த எல்லாருமே ஒரே மாதிரி விஜய் அவர்கள் நல்லவர் நல்லவர் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்றாங்க. ஸோ இது கண்டிப்பாக பாத்தீங்கன்னா திமுக தரப்பு அவங்க கிட்ட இருந்து மக்கள் எல்லாருமே விஜய் அவரை பார்த்ததுமே இப்படி சொல்லுவாங்க அப்படின்னு திமுக தரப்பு நிச்சயமா அவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் எல்லாருடைய கால்லையுமே விழுந்து சுமார் நூத்தி இருபதுக்கும் அதிகமான பேர் எல்லார் கால்லையுமே விழுந்து அவர் மன்னிப்பு கேட்டது இதுவுமே கூட பாத்தீங்கன்னா தற்போது தமிழக மக்கள் எல்லார்கிட்டையுமே விஜய் அவர் மேல மிகப்பெரிய அளவுல சிம்பத்தி கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. மக்கள் எல்லாருமே தற்போது விஜய் அவர்கள் காலில் விழுந்திருக்காரா அப்படின்னு கேட்கிறப்ப கண்டிப்பா மக்கள் எல்லாருமே விஜய் அவருக்கு நடந்த இந்த மோசமான சம்பவத்தை பத்தி மக்கள் எல்லாருமே கூட தற்போது புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நடந்த இந்த சம்பவமும் கூட தற்போது விஜய் அவருடைய அடுத்த அடுத்த அரசியல் நகர்வுக்கு அவருக்கு ஒரு நல்ல விஷயமாகவும் தான் தற்போது மாற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நிச்சயமா கமெண்ட்ல சொல்லுங்க.